Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். சகரியா புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 10வது வசனம். விதவையையும் திக்கற்ற பிள்ளையையும் பரதேசியையும் சிறுமையானவனையும் ஒடுக்காமலும் உங்களில் ஒருவனும் தன் சகோதரனுக்கு விரோதமாய் தன் இருதயத்தில் தீங்கு நினையாமலும் இருங்கள் என்றார். பாருங்கள், கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு முக்கியமான ஒரு உன்னதமான ஒரு குணத்தை பாருங்க. வசனம் சொல்லுது, விதவையையும் திக்கற்ற பிள்ளையும் பரதேசியையும் சிறுமையானவனையும் நாம் ஒடுக்கக்கூடாது. பாருங்க, நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் ஒடுக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், நிறைய பேர் திக்கற்ற பிள்ளைகள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை நாம் நேசிக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கி பாருங்க, குடும்பங்களில், தேசத்தில் பல இடங்களில் நடந்து கொண்டிருக்கிற காரியம், திக்கற்றவர்களாக இருப்பாங்க. ஆனால் அவர்கள் அற்பமாய் எண்ணிக்கொண்டு அவர்களை புறம் தள்ளி கொண்டு அவர்களை ஏதோ ஒரு அவமானப்படுத்துகிற காரியம் இன்றைக்கு தேசங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ரட்சிக்கப்பட்ட கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும் தெரியுமா? அவர்களை ஒடுக்கக்கூடாது, அவர்களை நேசிக்க வேண்டும். திக்கற்ற பிள்ளைகளை நாம் ஆதரிக்க வேண்டும். பைபிளில் நம்ம வாசிக்கும் பொழுது திக்கற்ற பிள்ளைகளுக்கு கர்த்தர் சகாயராயிருக்கிறார். அது மட்டும் இல்லை, விதவைகளை, பரதேசிய, சிறுமையானவனை, அவன் சிறுமையானவனாக இருக்கிறான் அப்படி நம்ம அவனை வெறுத்து விடக்கூடாது. அவரை நேசிக்க வேண்டும், எல்லாரையும் நேசிக்க வேண்டும். இது இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம். பாருங்க, அவர் பூமியில் வாழ்ந்த நாட்களில் பெரியவன் சிறியவன் பணக்கார ஏழை அப்படி பார்த்து அவர் போய் ஜெபம் பண்ணல. அவர் எல்லா இடத்திற்கும் எல்லாருக்கும் அவர் ரட்சிப்பை கொடுத்தார். பாருங்க, யார் யாரெல்லாம் இயேசப்பாவை தேடி வந்தாங்களோ எல்லாருக்கும் அவர் விடுதலை கொடுத்தார். நீ பணம் வச்சிருக்கிய அப்படிலாம் கேட்கல. பாருங்க, எல்லாரையும் கர்த்தர் தொட்டார். அப்படிப்பட்ட ஒரு சுபாவம் வேணும். வசனம் சொல்லுது, தன் சகோதரனுக்கு விரோதமாய் தன் இருதயத்தில் தீங்கு நினையாமல். இது வெறும் குடும்பம் மட்டும் இல்லை, நம்முடைய வெளியில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் எல்லாருடைய வாழ்க்கையில் நாம் தீங்கு நினைக்கக்கூடாது. பாருங்க, அது இருதயத்தில் கூட நினைக்கக்கூடாதுன்னு பைபிள் சொல்லுது. அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை கர்த்தர் நமக்கு தந்து அப்படிப்பட்ட இருதயமாய் நாம் இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். இதுதான் ஆண்டவர் விரும்புகிற ஒரு முக்கியமான ஒரு குணம். இப்படி வாழும் பொழுது கிறிஸ்துவை நாம் பிரதிபலிப்போம். எனக்கு இவங்க தீங்கு செஞ்சிட்டாங்க, நானும் பதிலுக்கு இவங்க மனசில் என் மனசில் தீங்கை தான் நினைப்பேன் இல்லை. நிறைய பேர் தீங்கு செய்யலாம், ஆனால் நாம் இருதயமும் நன்மையினால் நிரப்பப்படணும். யோசேப்புக்கு விரோதமாக சகோதரர்கள் எல்லாரும் தீங்கு செஞ்சாங்க, குழியில் தூக்கி போட்டாங்க. ஆனால் யோசேப்பு நினச்சிருந்தா அவன் ராஜாவாய் மாறினதற்கு பிறகு ஒவ்வொரு சகோதரனையாக பிடிச்சி அவன் அடிச்சிருக்கலாம். அவன் நினச்சிருந்தா ஒவ்வொருத்தருக்கும் தண்டனை கொடுத்துருக்கலாம். ஆனால் அவன் அதை செய்யலை. சகோதரர்களை கட்டி தழுவி அழுது அவர்களை காப்பாற்றுகிறான். அவர்களை தன் தேசத்திற்கு அடைக்கலத்தை அவன் கொடுக்கிறான். இதுதான் ஒரு உண்மையான குணம். அவன் தன் இருதயத்தில் கூட சகோதரர் தீங்கு நினைக்கலை. உண்மையில நான் விசுவாசிக்கிறேன், அந்த யோசேப்பை எங்கே போட்டான், அந்த குழியில் போடும் பொழுது கூட அவன் வாய்ட்டால் எதுவும் பேசலை, தன் இருதயத்தை தீங்கு நினைக்கல. அதனால தான் கர்த்தர் யோசேப்பை ஆசீர்வதித்தார். ஆகையால் நம்ம எல்லாரையுமே, திக்கற்ற பிள்ளைகள் எல்லாரையுமே நம்ம நேசிப்போம், ஆதரிப்போம். அதற்குரிய பலனை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். இதுதான் இயேசு கிறிஸ்து தங்குகிற ஒரு குடும்பமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கேட்ட வசனத்தினுடைய சுபாவங்கள் எங்கள் வாழ்வில வெளிப்பட உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.